நத்தத்துப்பட்டியில இருந்த இருப்பைக்குடி கிழவனோட கல்வெட்டுகளை பார்த்துட்டு வீட்டுக்கு திருப்பி போயிட்டு இருந்தபோது வெம்பக்கோட்டையில இருந்து ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டருக்கு முன்னால Bandhuvarpatti அப்படிங்கிற இந்த ஊரை பார்த்தேங்க. உண்மையை சொல்லணும்னா அந்த மரத்தை பார்த்துட்டு தாங்க நான் வண்டியை நிறுத்தினேன். நிறுத்தினதுக்கு அப்புறம் தாங்க இந்த கோயிலையே பார்த்தேன். மினிமலிஸ்ட் டிசைன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி சின்னதா பளிச்சுன்னு அழகா தெரிஞ்சது. பளிச்சுன்னு இருந்தாலும் ரொம்பவே பழமையான கோயில் அப்படின்னு சொல்லுது இங்க இருக்கிற சில அடையாளங்கள். வாங்க ஒவ்வொன்றா போய் பார்க்கலாம். கோயிலுக்கு முன்னால இருக்கிற இந்த பட்டத்தூணை பாருங்க. சின்ன சின்ன தூண் சிற்பங்கள் கூட இருக்கு. ஆனா புதர் மண்டி கிடக்கிறதுனால இதுக்கு மேல பக்கத்துல போக முடியல. கோயிலுக்கு நேர் முன்னால நந்தி மண்டபம் இருக்கு. நான் கூட நந்தியை பார்த்த உடனே இது சிவன் கோயிலா இருக்கும்னு நினைச்சேன். ஆனா இது சிவன் கோயில் இல்ல. நந்தி பழமையான நந்தி மாதிரி தான் தெரியுது. ஆனா வடிவத்தை வச்சு என்னால காலத்தை கணிக்க முடியல. வாங்க கோயிலுக்குள்ள போலாம். ரொம்ப ரொம்ப சின்ன கோயில். வாசப்படி, முன்னாடி ஒரு முன் மண்டபம், அதுக்கப்புறம் கருவறை, அவ்வளவுதாங்க. முன்னாடி நம்மளை வரவேற்கிறதுக்கு ரெண்டு யானை சிற்பங்கள் இருக்கு. யானை சிற்பங்களை தாண்டி உள்ள போனோம் அப்படின்னா கோயிலோட முகப்பு மண்டபத்துல ஒரு ஆணோட சிற்பமும் ஒரு பெண்ணோட சிற்பமும் இருக்கு. கால் தண்டையிலிருந்து இடையில போட்டிருக்கிற ஆடை, கழுத்தணி, காதணி எல்லாத்தையுமே ரொம்ப தெளிவா நுணுக்கமா சித்தரிச்சிருக்காங்க ஆண் சிற்பத்திலையும் பெண் சிற்பத்திலையும். நம்ம நாயக்கர் கால சிற்பங்கள்லையும் அதற்கு பிந்தைய சிற்பங்கள்ல கூட தலப்பாக அணிஞ்சிருக்கிறத பார்க்கலாம். அதனால தலப்பாகையை பார்த்த உடனே பிற்கால பாண்டியர்கள் அல்லது தென்காசி பாண்டியர்களா இருக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர முடியாது. ஒரு தடவை நம்ம ராஜுகல் கல்லூரி பேராசிரியர் முனைவர் கந்தசாமி அவர்கள்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது கோயில் சிற்பங்கள்ல கையெடுத்து வணங்குற மாதிரி சிற்பங்கள் இருந்தா அவங்க நம்மளோட வணக்கத்துக்குரிய மனிதர்கள் அப்படின்னு சொன்னாரு. நம்ம பழைய கற்கோயில்களை இந்த மாதிரி வெள்ளை அடிச்சிடுறோம். ஆனா வெள்ளை அடிக்கும் போது துரதிருஷ்டவசமா மேல இருக்கிற முக்கியமான வரலாற்று தகவல்கள் எல்லாம் இந்த மாதிரி அழிஞ்சு போயிருதுங்க. முன் மண்டபத்துல நிறைய மீன் முத்திரைகள் பார்க்க முடியுது. நம்ம ஏற்கனவே நாயக்கர் கால மண்டபங்கள்ல கூட மீன் முத்திரை இருக்கும்னு பார்த்திருக்கோம். ஆனா இங்க ஒரு மீன் முத்திரை இந்த கோயிலோட காலம் என்னவா இருக்கும் அப்படிங்கறத நமக்கு சொல்லுது. இந்த மீனோட வாய்ப்பகுதியை பாருங்க. நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோக்கள்ல தென்காசி பாண்டியர்களோட மீன் முத்திரை எப்படி இருக்கும்னு பார்த்திருக்கோம். இதுல இருக்கிற மீன் அப்படியே அது கூட ஒத்து போகுது பாருங்க. இந்த கோயிலை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இந்த கோயிலை பத்தின தகவல்களை இணையத்துல தேடினேன். ஆனா என்னால எந்த தகவலையும் எடுக்க முடியல. அதனால நான் இங்க இருந்த முத்திரைகளையும் சின்னங்களையும் வச்சு எனக்கு தெரிஞ்ச வரலாறு தான் நான் பதிவு பண்ணியிருக்கேன். ஏதாவது மாற்று கருத்து இருந்தா கண்டிப்பா நீங்க பதிவு பண்ணலாம். கருவறைக்குள்ள நுழையிற இடத்துல மேல நிலைக்கால்ல நம்ம கஜலட்சுமி சிற்பத்தை பார்க்க முடியுது. நான் வீடியோ ஆரம்பத்திலேயே இது சிவன் கோயில் இல்லை அப்படின்னு சொன்னேன். வாங்க இப்ப அது என்ன சஸ்பென்ஸ்ன்னு பார்க்கலாம். உள்ள இருக்கிறது நம்மளோட விநாயகர். கோயில் பூட்டி இருக்கிறதுனால இதுக்கு மேல பக்கத்துல பார்க்க முடியாது. கோயில் சுத்தி இருக்கிற சுவர்கள்ல நிறைய பொய்க்கோட்டங்கள் பார்க்க முடியுது. சுத்தி வெள்ளை அடிச்சிட்டதுனால ஏதாவது கல்வெட்டுகள் இருக்குதா அப்படின்னும் பார்க்க முடியல. ரொம்பவே அழகான கோயில். Bandhuvarpatti போனீங்கன்னா பார்த்துட்டு வாங்க. சீக்கிரம் இன்னொரு பயணத்துல சந்திக்கலாம். நன்றி.